அனைவருக்கும் இனிய நல் காலை வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, இன்றைய நற்செய்தியானது நோன்பு பற்றிய சிந்தனையில் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கின்றது. ஒரு முறை அன்னை தெரசாலானவள், புனித அன்னை தெரசால் அவர் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த முகாமில், அந்த கருணை இல்லத்தில் உள்ள பிள்ளைகளுக்காக உணவு வாங்குவதற்காக பிச்சை எடுக்க சென்றார் அந்த முதல் காலகட்டத்திலே. அப்பொழுது ஒரு கடையில் சென்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது கொடும் என்று கையை ஏந்தும் போது அந்த கடையில் இருக்கின்ற அந்த எஜமானியானவர் அன்னை தெரசாவினுடைய கையில் எச்சிலை துப்பினாராம். அப்பொழுது அன்னை தெரசால் அந்த நபரை பார்த்து, அப்பா சாமி, இது எனக்கு போதும், நீ இதை எனக்கு கொடுத்துட்ட, இதை நான் வச்சுக்கிறேன், ஆனா என் பிள்ளைங்க அங்க பசியால வாடுறாங்க, அவங்களுக்கு ஏதாவது கொடுங்களே அப்படின்னு சொல்லி அடுத்த கையை நீட்டினாராம். அப்பொழுது அந்த மனிதர் மனம் மாறி அந்த அன்னை தெரசாவினுடைய இல்லத்திற்கு அனைத்து விதமான சலுகைகளையும் செய்தார் என்று அன்னை தெரசாவினுடைய வாழ்க்கை வரலாறு குறிப்பிடுகின்றது. அன்னை தெரசால் அடுத்த கணமே அந்த மனிதரை மன்னித்து அடுத்தார்களுடைய பிள்ளைகளுக்காக தான் அவமானப்பட்டு கையை ஏந்தினார் அல்லவா, அதுதான் இந்த நோன்பு என்பதை நான் குறிப்பிடுகின்றேன். குழந்தை புனித குழந்தை தெரசாவினுடைய வாழ்க்கையிலும் நாம் ஒரு சின்ன ஒரு ஒருத்தல் முயற்சிகளை பார்க்கலாம். எப்பொழுதெல்லாம் குழந்தை புனித குழந்தை தெரசால் அந்த வழியில் செல்லும் போதெல்லாம் ஒரு சகோதரியானவள் துணி துவைத்துக் கொண்டிருப்பார். அந்த சகோதரி துவைக்கின்ற அந்த துணியினுடைய நுரை வந்து அந்த புனித குழந்தை தெரசாவினுடைய முகத்திலோ ட்ரெஸ்ஸிலோ பட்டுவிடுமா. ஆனால் எந்த ஒரு கோபத்தையும் அடுத்த கணமே புனித குழந்தை தெரசால் அந்த சகோதரியிடம் காட்டாமல் புன்முறுவலோடு இதை இயேசுவுக்காக என்று, இயேசுவினுடைய அன்பிற்காக என்று அதை புனிதமாக, அதை ஒருத்தலாக தாண்டி அதை சென்று விடுவார். இந்த இரண்டு நிகழ்வுமே இன்றைய நாளில் நம்மை சிந்திக்க அழைப்பு விடுக்கும் ஒரே செய்தி ஒருத்தல், நோன்பு, தவ முயற்சி. இந்த தவக்காலமே தவ முயற்சி தான். ஆனால் இன்றைய நாளில் ஒருத்தல் என்பதை மட்டும் நாம் தெளிவாக இதில் கற்றுக்கொள்ளலாம். ஆகவே நாம் சின்ன சின்ன காரியங்களில் அடுத்தவர்கள் நம்மை பார்த்து குறை கூறும்போது, குறை சொல்லும் பொழுது அதில் கோபப்பட்டு நம்முடைய கோபத்தை வெளிப்படுத்தாமல் அதையும் தாண்டி இறைவன் அதில் செயல்படுகிறார் என்பதை நாம் முழுமையாக உணர்ந்து அதை சிந்தித்தவர்களாக, அதை ஒருத்தலாக இறைவனுக்காக ஒப்பு கொடுத்தவர்களாக வாழ இன்றைய நாளில் அழைப்பு விடுக்கும் இந்த இறை செய்தியை கேட்டு நம்முடைய வாழ்வில் இன்றைய நாளில் ஒரு மாற்றத்தை, ஒரு மனமாற்றத்தை, அந்த மனமாற்றத்திலிருந்து ஒரு உருமாற்றத்தை கொண்டு வர முற்படுவோம். இறைவனுடைய ஆசீர் உங்களுக்கும் உங்கள் இல்லத்திற்கும் நிறைவாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.